இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க இந்த சிம்லா தயிர் கறி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாதி குடமிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உப்பு, மிளகாய்த்தூள், தனியாத்தூள், ஜீரகத்தூள் இதெல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வறுத்த வேர்க்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒன்றும் பாதியமாக உடச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் உப்பும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்து பொடியாக நறுக்குன்னு பூண்டு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பூண்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து கலந்து வச்சுருக்கிற இந்த வெங்காயம் இதெல்லாம் இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடலாம். இது நல்லா குக்காகி வந்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் போல் வதக்குனா போதும். ஒரு அரைக்கப் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே நல்லா வெந்து வந்துடும். இது சப்பாத்தி கூட சூப்பராக இருக்கும். நான் வந்து ரைஸ் கூட தான் இன்றைக்கி வந்து ட்ரை பண்ணேன். ரைஸுக்குமே ரொம்ப நல்லா இருந்தது. சப்பாத்தி, பூரி, ரைஸ்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி.